ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ தமிழ் வந்து எப்படி ஃபீல் பண்ணீங்க, தமிழ் இலக்கணம் எப்படி இருந்துச்சு, உரைநடை இலக்கியம் வந்து எப்படி இருந்துச்சு, அதேமாதிரி மேக்ஸ் மேக்ஸில் ரீசனிங் எப்படி இருந்துச்சு, ஆப்டிடியூட் பகுதிகள் எப்படி இருந்துச்சு, அதேமாதிரி ஜிகே ஜிகே பகுதிகளில் எப்படி இருந்துச்சு, ஸோ புக்கை பேஸ் பண்ணி இருந்துச்சா, நீங்கள் படித்த கேள்வி வந்துச்சா, என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு இப்போ ஓவராலாக செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ நான் வந்து இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணி பார்க்கல. ஸோ அதனால் எனக்கு ஃபுல்லாக நான் வந்து எல்லா கொஸ்டினும் வந்து பார்க்கல. பட் ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை வந்து கேட்கும்போது ஸோ ஓவராலாக அவங்க சொல்கிற அந்த ஃபீட்பேக்கில் என்னென்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா வந்துட்டு அதில் இலக்கிய உரைநடை பகுதிகள் ஈஸியாக தான் வந்து இருந்திருக்கு. ஏன்னா அதில் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க பத்தாம் வகுப்பு வரையிலான பள்ளி பாட புத்தகங்களை பேஸ் பண்ணி அப்படிங்கிறனால. ஸோ நமக்கு ஸ்கூல் புக்கில் படித்த விஷயங்களே வந்திருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து போட்டிருக்கலாம். அண்ட் இலக்கிய பகுதிகளை வந்து நமக்கு அந்த மாதிரி மென்ஷன் பண்ணலை. ஆனால் சிலபஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சிலபஸில் ஜென்ரலாக வெளியே இருந்து நிறைய கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. புக்கில் மட்டும் இல்லாமல் காமனாக வெளியே இருந்து நிறைய இலக்கண கொஷின் வந்து காமனான பகுதிகளை பேஸ் பண்ணி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தது என்னன்னா ஒரு மாடல் கொஷின் நம்பரை வெளியிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து என்ன மாதிரி பேட்டர்னில் எப்படி நீங்கள் கேட்க போறீங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி படிக்க முடியும், எங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை வந்து அதுக்கேற்ற மாதிரி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சியில் அவ்வளோ விஷயங்கள் இந்த அவ்வளோ தூரம் நம்ம வந்து கேட்டிருந்தோம். பட் ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து வந்த ரிப்ளை வந்து என்னன்னா எப்பயும் எந்த மாதிரி பேட்டர்னில் எக்ஸாம் நடக்குமோ அதே மாதிரியே தான் இருக்கும், அதே கொஷின் செட்டில் தான் இருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. எப்பயும் எப்படி இருக்கும்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் கொஷின் இருக்கும். அது வந்து நமக்கு நியூ புக்கோ ஓல்டு புக்கோ சிறப்பு தமிழோ அப்படி போகலாமே வழியா, ஆனால் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கும். பட் ஆனால் இந்த தடவை தமிழில் வந்து நிறைய ஸ்கூல் புக்கை தாண்டின கேள்விகள் வந்து இலக்கண பகுதிகளில் நிறைய வந்து வந்திருக்கு. ஸோ அதுதான் நிறைய பேர்த்துக்கு விரக்தி. ஸோ இதில் நீங்கள் யூடியூப் சேனலில் ஒரு ஒரு சில ரிவ்யூ வீடியோவில் பார்த்துருக்கலாம். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை நமக்கு எக்ஸாம் சென்டர்லேருந்து வெளியே வருவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து கேட்குற மாதிரி ரிவ்யூலாம் பார்க்கலாம். அதில் நிறைய பேர் ஈஸியாக இருந்துச்சு, Tamil okay super, maths super, G K super அப்படின்லாம் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்தெல்லாம் காண்டாகாதீங்க. அதை பார்த்து நம்ம தான் படிக்கலையா மற்றவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களாம் வந்து ஜென்ரலாக சும்மா வந்து பேருக்கு வந்து எக்ஸாம் எழுத வந்தவங்க. அவங்களுக்கு அப்படி தான், அவங்களுக்கு எல்லா எக்ஸாமும் ஈஸியாக தான் இருக்கும். இரநூறுக்கு இரநூறு கேள்வியும் ஒரே படத்துலேருந்து கேட்டாலும் ஈஸியாக தான் இருக்கும். இரநூறுக்கு இரநூறு கேள்வியும் வெளியே புக்லேயே கேட்காம எங்கேயோ இருந்து கேட்டாலும் அவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் வந்து எழுதுவாங்க. காமனாக சும்மா ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக எழுதுவாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் இது பண்ண வேணாம். காமனாக ப்ராப்பராக இதுக்குன்னு படித்தவங்களுக்கு இதுக்கு இதுக்கான ஒரு இப்போ ரியாலிட்டியில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து வந்த ஃபீட்பேக்கில் தெரிய வந்தது இந்த தான், இந்த மேட்டர் தான். அண்ட் மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்திருக்கு. ஏன்னா தமிழில் வந்து இவ்வளோ தூரம் பார்த்தனால மேக்ஸ் வந்து ஓகே ஓகே ஈஸி தான் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட் வந்து இருக்குது. மேக்ஸ்லையுமே ஒன்று ரெண்டு கேள்விகள் எப்பயும் போல டஃப் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பட் இருபது ப்ளஸ் எடுக்கிற அளவில் தான் இருந்திருக்கு போல. அண்ட் ஜிகே பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிமிலராக இருந்திருக்கு. ஆனால் ஒரு சில கொஷின் டஃப்பாகவே வந்து ஜிகேலையும் வந்து டஃப்பான கொஷின் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில கொஷின் அவுட் ஆஃப் புக் கொஷினும் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இது நம்ம தமிழை எடுத்துட்டோம் அப்படின்னா த தமிழ் வந்து டஃப்பாக தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை நம்ம ஒத்துக்கணும். எப்பயுமே அந்த தமிழில் நைன்டி ஃபைவ் போடலாம், நைன்ட்டி ப்ளஸ் போடலாம் அப்படிங்கிறப்ப இந்த தடவை வந்து எந்த அளவுக்கு எடு போட முடியும் அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஜிகேல கூட போட்டலாம் மாட்டேங்குது, தமிழில் போடுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் இந்த தமிழ்லையும் வந்து எங்கெங்கிறதெல்லாம் இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ஸோ இந்த நூறு கேள்விகள் எங்கிருந்து கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கொஷின் செட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுதான் முதல் கொஷின் பேப்பர். டிஎன்பிஎஸ்சிலேருந்து இந்த நியூ சிலபஸ்க்கு வரக்கூடிய முதல் கொஷின் பேப்பர். ஸோ இதை பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்கே இல்லைனா நாளைக்கு காலையில் வந்து ஒரு ஃபுல் அனலைசஸ் வீடியோ அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஸோ அதில் எல்லாமே வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி மேக்ஸ் ஜிகே எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு டைம் எல்லா கொஷினும் இன்னும் டூ ஹண்ட்ரட் கொஷின் ஃபுல்லாக பார்க்கல, எல்லா கொஷினும் ஒரு ஃபுல்லாக ஒரு டைம் பார்த்துட்டு புக்கில் எங்கிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க, எங்கெங்கே வேறு வெளி சோர்சஸ் எங்கிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பட் இதுலேயுமே நிறைய பேர் துவண்டு போயிடுவீங்க. ஸோ என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், பட் ஆனால் என்னால் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்கோர் பண்ண முடியல, நிறைய கேள்வி வந்தாலும் அடிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக எக்ஸாம் பேட்டர்னில் கரெக்டாக ப்ராப்பராக கவர் பண்ணி நீங்கள் நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா உங்களுக்கு டஃப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா எல்லாருக்கும் டஃப் தான். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃபும் வந்து குறையும். ஸோ அதனால் மனசை தர தளர விட வேணாம். இப்போ தான் புது சிலபஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்துட்டு இன்னும் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் நம்ம பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி அடுத்த இதில் வந்து குயிக்காக அடுத்த இயரும் வந்து எக்ஸாம் இருக்கும், அதுலேயும் வேகன்சி நிறைய இருக்குன்ற மாதிரி வந்து நியூஸஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் உடனே குரூப் டூவும் இருக்குது. ஸோ அதுக்கும் உங்களுடைய முழு எஃபர்ட்டை கொடுங்க. தமிழில் நமக்கு இப்போ எப்படி கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஃபுல் ஐடியா கிடைச்சிருச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அதை பார்த்துக்கலாம். அண்ட் தமிழை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக நமக்கு குரூப் டூ மெயின்ஸில் இலக்கண கேள்விகள் வந்து டஃபாக செட் பண்ணும் போதே வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். அப்பயே நான் ஒரு ஒரு வீடியோ கூட அதை அனலைஸ் பண்ணி போட்டிருந்தேன், எப்படிலாம் வெளியே போய் கேட்குறாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ சொல்லப்போனால் அதை விட கொஞ்சம் டஃப் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த கொஷின் பேப்பர் கேட்டிருக்காங்க. பார்க்கலாம், இதையும் நம்ம என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு இதை விட ஒரு ஸ்டெப் அகேடாக நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.